First like, first like. மக்களே நல்லா இருக்கீங்களா? வாங்க மக்கா, எப்படி இருக்கீங்க? விஜய் அண்ணா பார்த்து இரவு கிட்டத்தட்ட காலையில் பார்த்தது. நல்லா இருக்கீங்களாண்ணே? ஹைதராபாத் போயிட்டீங்களா? நல்லா இருக்கேன். 100 ரூபா பார்த்து வந்து சேர்ந்துட்டேன். நாளைக்கு தான் வேலை. சூப்பர்ண்ணா. காலையில் 10 மணிக்கு வந்துட்டீங்களா? Super super super. எப்படிண்ணே ட்ரெயினில் போனீங்களா? சரிங்கண்ணே சரிங்கண்ணே, பத்திரம். சாப்பிட்டியா பாப்பா? என்ன சாப்பிட்ட சொல்லு. சாப்பாடு பொரியல் ரசம் தான்ண்ணா காலையில் வச்சது. அப்புறம் உங்கள் மச்சானுக்கு மட்டும் சாப்பாடு செஞ்சு முட்டை வறுத்து கொடுத்தேன். ரசம் வச்சு சாப்பிட்டுட்டாங்க. அவ்வளோதான். நேற்று ஆம்லேட் போட்டோம், இன்றைக்கி முட்டை வறுத்தோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஓ, ஹைதராபாத்துக்கு பஸ்ஸெல்லாம் இருக்கா? நான் ட்ரெயின் ஃப்ளைட்டில் தான் போகணுமோன்னு நினச்சேன். துரு பஸ் இருந்துச்சா? சரி, எப்போ ஏறுனீங்க? பஸ் எப்போ ஏறுனீங்க? ஃபஸ்ட் டிக்கெட்டே 2100 வந்துச்சு. சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர். பரவாயில்ல பரவாயில்ல. எவ்வளோ நேரம்ண்ணா ட்ராவலு? சேலம் ஒசூர் அந்த வழியாக தான் வந்துச்சு. ஓ ஆமாண்ணா, ஆமாம் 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 ஆமாம். பெங்களூர் தாண்டி தானே ஹைதராபாத்? S S S. ஏன் சாயங்காலம் 6:10, இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு இறக்கி விட்டாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். பெங்களூர் தாண்டி எத்தனையோ கிலோமீட்டர் போகணும்னு சொன்னாங்க. எனக்கு இப்போ தான் 3 ட்ரெயினில் போனாலே 2 நாள் ட்ராவல் வருதுன்னு சொன்னாங்க. ம். தங்கச்சி பேச வாங்க, கொஞ்சம் வேலை. லைக் போட்டாச்சு. ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. வேலையை முடிச்சுட்டு பொறுமையாக சீக்கிரமாக வாங்க. தங்கச்சி இங்கேயே தான் இருக்கிறேன், வேறு எங்கும் போக மாட்டேன். சாப்பிட்டு வாங்க டைமுக்கு. ஆத்தா அடிக்க வடிக்கலை. ஒரு 10 நிமிஷம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. தங்கச்சி இங்கே தான் இருக்கிறேன். I'm waiting. Vijay அண்ணா, என்ன சாப்பாடு? கடையில் போய் சாப்பிடணுமா இல்லை தங்கி இருக்கிற இடத்துலயே கொடுத்துருவாங்களா?
எங்கப்பா யாரையும் காணோம். ஆமாண்ணே, கொட்டாய் கொட்டாயாக வருதுண்ணே. யாரும் வரலைன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? தூக்கம் வரும்ல. கமெண்ட் வந்துகிட்டே இருந்தால் நம்மளுக்கு தெரிவிக்காது, இல்லைன்னா போர் அடிக்கும்ல. ஓ, கடையில் போய் சாப்பிட்ணுன்னா மதியானம் சாப்பிட்டது ஒரு மாதிரியாக இருக்கனால அப்படியே படுத்தாச்சு. ஓகேண்ணே ஓகேண்ணே. ம், வேலையெல்லாம் பரவாயில்லையா? நல்லா இருக்கா? நல்லா இருக்குண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் போயிட்டுருக்கு. ஒரு பிரச்சனையும் இல்லை, இது வரைக்கும் நல்லா போகுது. இதுக்கு மேலே நல்லா போச்சுன்னா பரவாயில்ல.
இல்லைன்னு நீங்களா லைக் போட்டுக்கிறீங்க? ஹைதராபாத்தில் மழை இல்லையோ? என்னப்பா யாரையுமா இன்னைக்குன்னு பார்த்து ஏன் என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டீங்கிற மாதிரியே இருக்குது.